அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ளூமேரியாங்க. ரொம்ப அழகாக பூக்கக்கூடிய ஒரு பூன்னு சொல்லலாங்க. இதில் வந்து பல கலர் இருக்குங்க. இப்போது மாடி தோட்டத்தில் அப்படின்னு வைக்கிறனால நம்ம வந்து ஒரு இருபது லிட்ரு ட்ரம்மில் அது மாதிரி வைக்கலாங்க. தரையில் வைக்கும்போது நல்ல பெரிய மரம் மாதிரி வளரக்கூடியதுங்க. பெரிய பெரிய வீடுங்களில் வாசலில் வச்சுருப்பாங்க. பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு வாசனையும் இருக்குங்க இதிலேருந்து. இதை வந்து இந்த ஈசிஆர் பக்கம் போனீங்கன்னா சென்னையில் நிறைய நர்சரியில் கிடைக்குதுங்க. சின்ன செடியாகவே கிடைக்குதுங்க. மாடியில் வைக்கும்போது இந்த மாதிரி தாங்க வரும். ஆனால் வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி வின்டர் சீசன்ல எல்லாம் வந்து நல்லா அழகாக பூக்குங்க. இதனுடைய கிளைகளை வந்து உடைச்சிட்டு ஒரு ரெண்டு நாள் தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து நட்டு வச்சாலே ரொம்ப அழகாக வரக்கூடியதுங்க. இது வந்து கட்டிங் மூலியம்தான் நம்ம வளர்க்க முடியும்னு சொல்லலாங்க. ஒரு மாடி தோட்டத்துக்கு அழகை கொடுக்கக்கூடியதுன்னா இந்த பூவை வந்து சொல்லலாங்க. ஏன்னா இது கொத்து கொத்தாக பூக்கிறத பார்க்கறதுக்கே அழகாக இருக்குங்க. இது மாதிரி ஏழு கலர் இருக்குங்க மாடியில். நான் நினச்சது வந்து ஒரு ப்ளூ கலர் தாங்க வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கேன். அது சரியாக கிடைக்கலங்க. அது ஒரு மாதிரி அந்த ஷேடு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த ஒயிட்டு, அப்புறம் இந்த டபுள் கலர், இந்த கலர்லாம் வந்து சாதாரணமாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்குங்க. நன்றிங்க.